தமிழக வரலாற்றிலே இதுவரைக்கும் நடந்ததே கிடையாது. இதுதான் முதல் முறை. இந்த வரலாறை முறியடித்த திரு Vijay அவர்களுக்கு வாழ்த்துக்கள். திரு Vijay அவர்களே, தயவு செய்து களத்துக்கு வாங்க, மக்களோட மக்களாக நில்லுங்க, கொஞ்சமாவது வியர்வை சிந்துங்க. மக்கள் உங்களை நம்புவாங்க. நம்பினா மட்டும்தான் அது ஓட்டா விழும். முதலாம் ஆண்டு விழாவுக்கு தமிழக வெற்றி கழகத்துக்கு வாழ்த்துக்கள். வணக்கம், பேரன்புடன் உங்கள் விஜயன். இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தின் முதலாம் ஆண்டு விழா நடக்குது. அதை ஒட்டிய ஒரு சிறப்பு பதிவு தான் இது. போன வருடம் 2024 பிப்ரவரி 2ஆம் தேதி நடிகர் தளபதி Vijay அவர்கள் வந்து தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு ஒரு புதுசாக ஒரு கட்சியை அறிவித்து அதுக்கான கொடியை வெளியிட்டு அதிகாரப்பூர்வமாக கட்சி ஆரம்பித்தார். கிட்டத்தட்ட 390 நாட்கள் ஆகுது. அதோடைய முதலாம் ஆண்டு விழா இன்னைக்கு நடக்குது. அதை ஒட்டி அந்த கட்சியின் நிறை குறைகள் பற்றிய ஒரு அலசல் இந்த ஒரு வருஷத்துக்குள்ளார. ஒர்க் ஃப்ரம் ஹோமுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக திகழ்கிற திரு Vijay அவர்கள் வந்து இந்த முதல் வருடத்தில் வந்து 3 முறை வெளியில் வந்திருக்காரு, ஆஃபீஸ்க்கு வந்திருக்காரு. அதாவது அந்த அவருடைய அலுவலகத்தை வந்து வெளியில் வந்து வேலை செஞ்சிருக்காரு. முதல்ல வந்து அக்டோபர் மாதம் நடந்த முதல் சிறப்பு பொதுக்கூட்டம், கட்சியோட சிறப்பு பொதுக்கூட்டம் விக்கிரவாண்டியில் நடந்துச்சு. அதுக்கப்புறம் டிசம்பர் மாதமே வந்து கவர்னரை போய் சந்திச்சு பெண்கள் பாதுகாப்பு, அப்புறம் தமிழக சட்ட ஒழுங்கெல்லாம் சரியில்லைன்னு சொல்லிட்டு ஒரு புகார் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் விமான நிலையம் பிரச்சனை தொடர்பாக பரந்தூரில் போய் ஒரு போராட்டம் நடத்தினார். போராட்டம்னு சொல்ல முடியாது, ஒரு ஸ்பீச் கொடுத்தாரு. அதுக்கே ஏகப்பட்ட ட்ராமாஸ். அவர் உள்ள உடலை அவங்க கேட்ட இடத்துல இப்போ கூட்டம் நடத்த அனுமதி கொடுக்கல, அதுக்கு நிறைய ட்ராமாஸ்லாம் நடந்துச்சு. மற்றபடி இந்த ஒரு வருஷத்தில் அவர் வந்து பெருசாக என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, எல்லாத்துக்கும் அறிக்கை விடுவார், எல்லாரோட தலைவர்களோட பிறந்த நாளுக்கும் வாழ்த்து சொல்வார். பொதுமக்கள், அதாவது சோசியல் மீடியாவில் என்னென்ன பிரச்சனைகளுக்காக பொதுமக்கள்கிட்ட இருந்து எதிர்ப்பு வருதோ, இப்போ கடைசியாக ஹிந்தி திணிப்பு வரைக்கும் எதுக்கெல்லாம் வந்து பொதுமக்கள்கிட்ட இருந்து எதிர்ப்பு வருதோ அதில் 10ஓட 11 வந்து இன்னொரு பொதுமக்களாக அவர் ஒரு அறிக்கை விடுவார். என்ன ஒரு அவர் வந்து ஒரு பெரிய சினிமா ஸ்டார், ஒரு கட்சியோட தலைவருங்கிறதுனால அவருடைய அறிக்கை வந்து நியூஸ்லலாம் வரும். மற்ற பொதுமக்களோட அறிக்கை வந்து அவங்களோட ஃபாலோவர்ஸ்க்கு தகுந்தாப்புல, இவரோட ஃபாலோவர்ஸ் ஜாஸ்தி, அதனால நிறைய பேரால் பகிர்ந்தளிக்கப்படுகிறது. ஃபேஸ்புக்கில், ட்விட்டரில் எழுதுகிறவங்களோட அவங்களோட ஃபாலோவர்ஸ் எண்ணிக்கை தகுந்தபடி அதோட வியூஸ், பாப்புலாரிட்டி முன்ன பின்ன போகும். வேற என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தா, ஒர்க் ஃப்ரம் ஹோம்ல நிறைய விஷயங்கள் பண்ணாரு. இது இவ்வளோ நேரம் நம்ம குறை சொல்லிட்டு இருந்தோம். சரி, நிறைகள்லாம் என்ன செஞ்சாருன்னு பார்ப்போமே. அவருடைய கட்சியோட உள்கட்டமைப்பை வலுப்படுத்தும் விதமாக வந்து நிர்வாகிகளை வந்து சந்திச்சுக்கிட்டே இருந்தார். கடந்த ஒரு வருடம் முழுக்கவே வந்து அவருடைய அலுவலகத்தில், பனையூர் அலுவலகத்தில் நிர்வாகிகளை சந்திச்சுக்கிட்டே இருந்தார். அந்த உள்கட்டமைப்புக்கான அந்த மாவட்டங்களை பிரிக்கிறது, அந்த மாவட்டங்களுக்கான நிர்வாகிகளை நியமிக்கிறது அப்படின்னு கிட்டத்தட்ட இந்த ஒரு வருஷமுமே அவருடைய அலுவலகம் வந்து பரபரப்பாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவங்க கட்சிக்குன்னு ஒரு 5 தலைவர்கள் பெயரை வந்து அவர் ஃபஸ்ட்டு அறிவிச்சாங்கல்ல, அவங்க எல்லாருக்கும் சிலை நிறுவி அதோட திறப்பு விழா நடந்துச்சு. அப்புறம் ஒவ்வொரு தலைவரோட பிறந்தநாள் வரும்போதும் அவர்களுடைய சிலைக்கு அவர் அலுவலகத்துக்குள்ளாரையே அவர்களுடைய சிலைக்கு மாலை அணிவிப்பார். இப்போ கடைசியாக போன வாரம் அஞ்சலை அம்மாள், சுதந்திர போராட்ட வீரர் அஞ்சலை அம்மாள் அவங்களோட சிலைக்கு மாலை அணிவிச்ச சிறப்பான நிகழ்வு நடைபெற்றுச்சு. ஸோ இந்த பாசிட்டிவ்லாம் இருந்தாலும் சரி, இப்போ இந்த ஒரு வருஷத்தில் தமிழக வெற்றி கழகம் எங்கே மூவ் ஆயிருக்கு அப்படின்னா ஒரே ஒரு விஷயத்தில் மூவ் ஆயிருக்கு. அவங்களோட கட்சி உள்கட்டமைப்பை ஒரு மாதிரி ஸ்ட்ரக்சராக பண்ணியிருக்காங்க. அதை தவிர வந்து அவர் குறைகள்னு பார்த்தா நிறைய இருக்குது. முதல்ல வந்து அவர் ஒர்க் ஃப்ரம் ஹோம் மாதிரி ஒர்க் ஃப்ரம் ஆஃபீஸ் உள்ளுக்குள்ளாரையே இருந்து வேலை பார்க்குறது, களத்தில் வந்து நிற்காதது அப்படின்ட்டு. இப்போ எல்லாத்துக்கும் அறிக்கை விடும்போது அப்பப்போ வந்து தலை காமிச்சிட்டு போகணும்ல. சரி, நம்ம நிறைய குறைகள் சொன்னாலும் தமிழ்நாட்டோட அஃபீஷியல் எதிர்கட்சி தலைவர் அப்படின்னா திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அவர் என்ன பண்ணுறாரு, அவரும் இதே மாதிரி அறிக்கை விடுறாரு. அதை தாண்டி அவர் அப்பப்போ வந்து வெளியில் பேசுகிறாரு, ஒரு முகத்தை காமிக்கிறாரு, பொதுக்கூட்டங்கள் அட்டன் பண்ணுறாரு, கட்சி மீட்டிங் அட்டன் பண்ணுறாரு, போராட்டங்கள்லாம் நடத்துறாரு, அவங்க கட்சியில் நடத்துகிறாங்க, அதுலேயும் இவர் கலந்துக்கிறாரு. இந்த கட்சியில் தமிழக வெற்றி கழகத்தில் பெருசாக போராட்டம் நடந்த மாதிரி எனக்கு தெரியல. எதுக்குமே வந்து அவங்களுடைய கட்சி தொண்டர்கள் வெளியில் வந்து போராட்டம் நடத்துகிற மாதிரி எனக்கு தெரியல. ஒரே ஒரு தடவை ஏதோ துண்டு நோட்டீஸ் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்களோட கட்சி நிர்வாகிகளை கொண்டு போய் திருமண மண்டபத்தை தங்க வச்சாங்க, அவ்வளோதான். இப்போ இந்த ஒரு வருஷத்தோட முத்தாய்ப்பாக வந்து நேற்று இந்த வீடியோ நான் வெளியிடுறதுக்கான முதல் காரணமே வந்து நேற்று நடந்த ஒரு நிகழ்வு, 25ஆம் தேதி நடந்த நிகழ்வு வந்து என்னை ரொம்ப தொந்தரவு பண்ணிடுச்சு. என்ன அப்படின்னா, இந்த முதலாம் ஆண்டு விழாவை முன்னிட்டு ECRல ஏதோ ஒரு மண்டபத்தில் அந்த கூட்டம் நடக்குது. அதுக்காக ஒரு பெரிய பேனர் அடித்து ஃப்ளெக்ஸ் அடித்து வச்சுருக்காங்க. அதில் Vijay அவர்களுடைய படம் பெருசாக போடப்பட்டிருக்கு. அதுக்கு அந்த ஃப்ளெக்ஸ் மேலே ஏறி தொண்டர்கள் பாலபிஷேகம் பண்ணுறாங்க. தொண்டர்கள் எப்படி பாலபிஷேகம் பண்ணுவாங்க? அது தொண்டர்கள் கிடையாது, ரசிகர்கள். அதாவது தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் திரு Vijay அவர்களை வந்து அவருடைய கட்சியில் இருக்கிறவங்களே, உறுப்பினராக இருக்கிறவங்களே வந்து அவரை இன்னமுமே நடிகராக பார்த்து அவருடைய படத்துக்கு பாலபிஷேகம் பண்ணுறாங்கன்னா அவரை எப்படி மக்கள்லாம் அவரை வந்து ஒரு தலைவராக பார்ப்பாங்க, ஒரு கட்சியில் இருக்க ஆளாக பார்ப்பாங்க அப்படிங்கிற சந்தேகம் நமக்கு வருதுல்ல. உண்மையை சொல்ல போனால் யாருன்னு அப்படி பார்க்க ஆரம்பிக்கலைங்கிறது தான் உண்மை. ஒரு அரசியல் தெளிவு புரிதல் இல்லாத ஒருத்தர் வந்து கட்சியோட தலைவராக மட்டும்தான் இருக்க முடியும். கட்சியோட நிர்வாகியாகவோ அல்லது வந்து கட்சியோட நிறுவனராகவோ தான் இருக்க முடியுமே தவிர ஒரு தலைவராக வரவே முடியாது. அந்த அரசியல் புரிதல் தெளிவு இல்லாத ஒரு கட்சியோட நிறுவனருக்கு கீழே இருக்கிறவங்க என்றைக்குமே அவருடைய ரசிகர்களாக மட்டும்தான் இருக்கலாமே தவிர தொண்டர்களாக முடியாது. ஏன்னா ஒரு அரசியல் சாமானிய தொண்டன், கடைநிலை தொண்டன் இருக்கான்ல, அவன் எந்த பதவியிலையும் இல்லாமல் இருக்கலாம். அவன் அந்த கட்சியோட உறுப்பினராக மட்டுமே இருக்கலாம், அல்லது அந்த கட்சியோட அனுதாபியாக மட்டுமே இருக்கலாம். உறுப்பினராக இருக்கணும் கூட அவசியம் கிடையாது. ஆனால் அவன் வந்து மறந்தும் கூட இன்னொரு கட்சிக்கு ஓட்டு போட மாட்டான். அந்த மாதிரி அடிமட்ட தொண்டன் இருக்கான்ல, அவன் வந்து தமிழ்நாட்டில் எந்த கட்சியோட அடிமட்ட தொண்டனும் ஒரு நாளும் ஒரு கட்சியோட தலைவருக்கு பாலபிஷேகம் பண்ண மாட்டான். அது வந்து தமிழக வரலாற்றிலே இது வரைக்கும் நடந்ததே கிடையாது. இதுதான் முதல் முறை. ஏன்னா இவரை வந்து யாருமே வந்து கட்சி தலைவராக இன்னும் அவங்க கட்சியில் இருக்கிற சோகால்டு தொண்டர்கள் அல்லது உறுப்பினர்களே இன்னும் ஏற்றுக்கல. ஏற்றுக்கிட்டாங்கன்னா கண்டிப்பாக அதை அவங்க பண்ணியிருக்கவே மாட்டாங்க. ஒரு கட்சியோட தலைவர் யோசிச்சு பாருங்களேன், தமிழ்நாட்டில் இது வரைக்கும் நீங்கள் உங்களுக்கு விவரம் தெரிஞ்சு ஏதாவது ஒரு கட்சி தலைவருடைய படத்துக்கு பாலபிஷேகம் நடந்திருக்கா அப்படின்னு. நடிகர்கள் எல்லாருக்கும் நடக்கும், அவங்களோட கட் அவுட்டுக்கு நடந்து அதில் ஏறி உளுந்து சத்து எல்லாமே நடந்திருக்கு. ஆனால் இது வரைக்கும் தமிழ்நாட்டில் ஒரு கட்சி தலைவருக்கு இது வரைக்கும் பாலபிஷேகம் நடந்ததே கிடையாது. அந்த வரலாறை முறியடித்த திரு Vijay அவர்களுக்கு வாழ்த்துக்கள். இது இப்படியே தொடர்ந்துகிட்டு இருந்துச்சு அப்படின்னா அவருடைய கட்சி ரசிகர்கள் ரசிகர்களாகவே தான் இருப்பாங்க தவிர ஒரு நாளும் தொண்டராக மாற மாட்டாங்க. இதை பார்த்த பொதுமக்கள் வந்து அவங்க மனசில் Vijay அவர்கள் வந்து ஒரு நடிகராக மட்டுமே தான் தொடருவாரே தவிர அவர் என்றைக்கும் ஒரு கட்சியோட தலைவராக அவங்க ஏற்றுக்கிட்டாதான் அதுக்கப்புறமா அவருடைய கொள்கைகள் என்ன எல்லாத்தையும் பார்த்து அது ஒரு பெரிய ப்ராசஸ். பெரிய ப்ராசஸ்ங்கிறத விட அது ஒரு காலம் எடுக்கக்கூடிய ரொம்ப நாள் நடக்கக்கூடிய ஒரு ப்ராசஸ். ஒரே நாளில் கட்சி ஆரம்பித்து ஒரே நாளில் அடுத்த லெவலுக்கு போயிட முடியாது. அந்த ரொம்ப நாள் ப்ராசஸ் ஆகணும்னா முதல்ல அவர் நடிகருங்கிறத தாண்டி அவர் ஒரு கட்சியோட தலைவருங்கிறது மக்கள் மனசில் நிலைச்சு நிற்கணும். அதுக்கு அவர் வந்து முதல்ல அவருடைய தொண்டர்களை திருத்தணும். யாரும் அதெல்லாம் செய்யாமல் பார்த்துக்கணும். சரி, இந்த அடுத்து ஒரு வருஷம், அடுத்த வருஷம் நேரம்லாம் தமிழ்நாட்டில் உச்சகட்ட தேர்தல் பிரச்சாரம் நடந்துகிட்டு இருக்கும். இந்த ஒரு வருஷத்தில் அவர் என்ன செய்யலாம் அப்படின்னா களத்துக்கு வரணும். அதுதான் முக்கியம், ரொம்ப ரொம்ப முக்கியம். ஃபேஸ்புக்கில் ஒரு 10 ஃபாலோவர்ஸ் இருக்கிற ஒருத்தன் வந்து ஏதோ ஒரு பிரச்சனை நடக்குது, ஒரு ஹிந்தி எதிர்ப்பு போராட்டமே நடக்குது, அதுக்கு ஆதரவு தெரிவித்து ஹிந்தி எதிர்ப்புக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்து ஒரு போஸ்ட் போடுறான். அந்த போஸ்ட்டை இவர் கட்சியோட லெட்டர் பேடில் அப்படியே எழுதி வெளியிடுறாரு. அதை எல்லா டிவி சேனல்லையும் எல்லா மீடியாலையும் வருது. அது ஒரு விஷயம். பட் ஒரே ஒரு வித்தியாசம் என்னென்னா, அந்த 10 ஃபாலோவர் இருக்கிற ஒருத்தன் ஃபேஸ்புக்கில் ஒரு போஸ்ட் போடுறான்ல, அதை வந்து 10 பேர் பார்த்துருப்பாங்க. இதை வந்து ஒரு 10 லட்சம் பேர் பார்த்துருப்பாங்க. சரி, 10 கோடி பேரே பார்க்குறாங்கன்னு வச்சுப்போமே, என்ன வித்தியாசம்? இப்போ அந்த 10 பேர் இருக்கான்ல, அவன் வந்து அந்த ஒருத்தர் கவுன்சிலராக இருந்தானா கூட அவன் ஓட்டு போட மாட்டான். அதேமாதிரி இந்த 10 கோடி பேர் இவர் விடுற அறிக்கையை தான் பார்ப்பாங்களே தவிர இவருக்கு ஓட்டு போட மாட்டாங்க. களத்துக்கு வரணும், களத்தில் வந்து நிற்கணும், மக்களுக்காக நிற்கணும், மக்களுக்காக போராடணும். இப்போ ஒரு போராட்டம் நடத்துறதுக்கு அனுமதி கேட்குறாங்க, காவல்துறை வந்து மறுக்குது, நீ இங்கே தான் நடத்தணும்னு சொல்லுது. அங்கே தொண்டர்கள், கட்சி தொண்டர்கள் யாரையும் விட மாட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு எங்கே அனுமதி மறுக்கப்பட்டுச்சோ அங்கே போய் நடத்தணும். நடத்தினா என்ன பண்ணுவாங்க? கைது பண்ணுவாங்க. கைதாகணும்.
சினிமாவில் மட்டும் கைதானா பத்தாது, நிஜத்தில் கைதாகணும். அதுலேருந்து தான் ஒரு அரசியல் களத்துக்கு வர முடியும். அதுதான் அரசியல் களம்ங்கிறது. நான் அது எதுக்குமே இல்லாமல் நான் நேராக ஒரு சொகுசு பேருந்து வேனில் வருவேன், அப்படியே மேலே ரூஃப் டாப் திறக்கும், ஏறி நின்று ஒரு 10 நிமிஷம் பேசுவேன், அப்படியே இறங்கி ஏசிலே போயிட்டு ஏசிலே வந்துடுவேன்னா அது இங்கே வேலைக்கு ஆகாது தம்பி, அப்படி தான் சொல்லணும். அதே மாதிரி எவ்வளவு தான் பெரிய பெரிய அரசியல் ஆலோசகர்கள் பிரசாந்த் கிஷோர் எவ்வளோ பேர் வந்தாலும் மக்கள் மனசில் இடம் பிடிக்கணும்னா மக்களோட மக்களாக நின்னா மட்டும்தான் மக்கள் மனசில் இடம் பிடிக்க முடியும், ஓட்டு விழும். அது இந்த ஏசி கலாச்சாரம்லாம் தமிழ்நாட்டுக்கு ஒத்து வராது. மற்ற மாநிலங்கள் எப்படின்னு தெரில, தமிழ்நாட்டுக்கு அது ஒத்து வரவே வராது. மக்கள் வந்து உங்கள் முகத்தில் வியர்வையை பார்த்தா மட்டும்தான், தலைவர் படையப்பால பாடுவார்ல, என் ஒரு துளி வியர்வைக்கு ஒரு பவுன் தங்க காசு கொடுத்தது தமிழர், அந்த மாதிரி உங்கள் முகத்தை வியர்வையை பார்த்தா மட்டும்தான் ஓட்டு விழும். ஏசியில் இருக்க வரைக்கும் ஓட்டு விழவே விழாது. தயவு செய்து களத்துக்கு வாங்க. புதுசாக யாராவது வந்தாங்கன்னா அது நல்லது தான், போட்டி ஜாஸ்தியாகும், மக்களுக்கு நல்லது நடக்கும். திரு Vijay அவர்களே, தயவு செய்து களத்துக்கு வாங்க, மக்களோட மக்களாக நில்லுங்க, கொஞ்சமாவது வியர்வை சிந்துங்க, மக்கள் உங்களை நம்புவாங்க. நம்புனா மட்டும்தான் அது ஓட்டா விழும். முதலாம் ஆண்டு விழாவுக்கு தமிழக வெற்றி கழகத்துக்கு வாழ்த்துக்கள். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அன்பை பகிர்வோம். நன்றி.